ஏக்கா வாங்க, பட்டு இங்க தான் பார்க்கணும்.
ஆ, ஒரு 2000த்துக்குள்ள பட்டு பார்த்தா போதும்.
ம், இருக்குக்கா. எவ்வளோ ரூபாய்க்குனாலும் இருக்குது. 790 ரூபால இருந்து 2000மோ 3000மோ எவ்வளோ நாளும் எடுத்துக்கிடுங்க.
790க்கு இருக்குவா?
ஆமா, இப்போலாம் எவ்வளோ சூப்பர் சூப்பர் மாடல்லாம் வந்திருக்கு தெரியுமா? நான் காணிக்கேன் பாருங்க.
ஐ பரவாயில்ல, அப்பனா நம்மளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கிடலாம். வசந்தியக்கு 790 ரூபானா அவளுக்கு ரெண்டு சேலை எடுக்கிறதுக்கே 2000 ரூபா தானே ஆகும். மாறி நம்ம எடுத்துக்கிடலாங்க, அவட்ட தான் ரூபா இருக்கும்ல. ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவ எடுக்கட்டு மாதிரி நல்லா இருந்தா பாப்போம். ஆ சரிக்கு.
சரி, அப்ப 790 ரூபாக்குள்ளதே காணிங்க, நல்லா இருந்ததுன்னா அதே எடுத்துக்கிடலாம்.
ஆ ஓகேக்கா, நான் ஒவ்வொன்றா எடுத்து போடேன், எது பிடிக்கும் பாருங்கன்னு.
ஆ சரிம்மா, எடுத்து போடு.
வசந்தி அக்கா, இந்த பிள்ளை என்ன அழகா இருக்கு பத்தியில. ஆனா துணி கடையில வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஏட்டி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்பமெல்லாம் அழகுக்கு தான் மதிப்பு. அழகு இல்லைன்னு வையி ஒரு வேலைக்கு போக முடியாது. அப்படியாக்க, நான் அழகா இருக்கேனா? உன் மூஞ்ச கண்ணாடியில பாருடி, அழகா இருக்காங்க. அழகா நல்லா இல்லையாக்க? ஏட்டி யாருமே இயற்கையா நல்லா இருக்க மாட்டாவ, அவ்வளவு மேக்கப். அந்த பிள்ளை அவ்வளவு மேக்கப் போட்டிருக்கு, உனக்கு தெரியலையோ? நான் இனி மேக்கப் கடை ஆரம்பிச்ச உடனே உனக்கு மேக்கப் போட்டு உன்னை எப்படி மாத்தியேன்னு பாரு. அதுக்கப்புறம் நீ டெய்லி மேக்கப்ல தான் இருப்பாட்டி. ஏக்கா, அதுக்கப்புறம் அழகா மாறிடுவனக்கா, நடிகை மாதிரி. ஆமா உமா. அப்ப சீக்கிரம் ஓபன் பண்ணுங்கக்கா. ஒரு வருஷமா மேக்கப் கடை தொடங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறியே, ஓபன் பண்ண மாதிரியே இல்ல. கொஞ்சம் ரூபா வேணும் டி உமா, ஒரு 1.5 லட்சம் போல இருந்தா தானே ஓபன் பண்ணி. இவட்ட போய் இத்து போன 4 டப்பா பவுடர் நான் மூஞ்சில அடிக்கிறதுக்கு 1.5 லட்சம் கொடுக்கணும். ஏக்கா, அத 5 பவுன்ல காலைல கொலுசு போட்டிருந்தியல்லாக்க, அதை வித்து எடுத்து செய்யுங்க. அது அடகு கடையில கிடக்குது. கிடக்கும் கிடக்கும்.
ஏக்கா இதை பாருங்க.
இந்த கலர் நல்லா இல்லையே, வேற கலர் எடுத்து போடுமா.
கலர் காமிக்கிறேன்க்கா, உங்களுக்கு இந்த கிளாத் பிடிச்சிருக்கான்னு கொஞ்சம் தொட்டு பாருங்க.
உமால எனக்கு ஒண்ணும் பார்க்க தெரியாது டி, உடுத்தா நல்லா இருக்குமா?
துணி நல்லா தான் இருக்குது, உடுத்தா நல்லா இருக்கும்.
அப்ப கலர் மட்டும் வேற காணிமா.
ஆ சரிக்கா, காணிக்கேன். ஏக்கா இது நல்லா இருக்கா?
அது பார்டர் ஏன் அவ்வளவு பெருசா இருக்குது? கொஞ்சம் சின்ன பார்டரா இல்லையோ?
ஏக்கா இப்போ வரக்கூடிய புது மாடல் எல்லாமே இப்படி தாங்க கொடுத்துருக்காங்க. உள்ள லைட் கலர் இருக்கும், பார்டர் மட்டும் கொஞ்சம் டார்க்கா கொடுத்துருப்பாங்க. உள்ள கான்ட்ராஸ்டா நம்மளுக்கு பிளவுஸ் இருக்கும், சூப்பரா இருக்கும் தச்சு போட்டா.
சரி பாப்போம், இன்னும் ரெண்டு மூணு எடுத்து காணிமா.
ஆ ஒன்னு ரெண்டு என்ன எல்லாமே எடுத்து வேணா காணிக்கேன். உங்களுக்கு நல்லா பிடிச்சதை மட்டும் பார்த்து எடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா சரி.
இது பாருங்க.
எல்லாமே லைட் கலரெல்லாம் இருக்குது.
அக்கா இப்போ வரக்கூடிய மாடல் எல்லாமே உள்ள லைட் கலரா தாங்க இருக்கும். இதுதான் பார்க்க ரிச்சா இருக்கும்.
இது நல்லா இருக்குவே. இது எவ்வளவு ரூபாமா?
எல்லாமே 790 தான்க்கா.
சின்ன பொண்ணு, இது மட்டும் ஒண்ணு எடுத்துக்கிட்டா?
எக்க என்கிட்ட ரூபா கொஞ்சம் தாங்க இருக்குது.
இது 790 தானே? முதல்ல நீ 2000 3000னு பட்டு நினைச்சா, இப்ப குறைஞ்ச விலையில இருக்கனால நம்ம எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கிடுவோம் டி.
ஆளுக்கு ரெண்டா?
சரி ஒன்னாவது எடுத்துக்கிட்டே பொங்கலுக்கு. சும்மா சும்மா இங்க டவுனுக்குலாம் யார் நம்மள கூட்டிட்டு வருவா? நீ மாதிரி ஸ்கூட்டில 50 ரூபா 100 ரூபான்னு பெட்ரோல் வேற போடணும். எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டே வர மாட்டாரு. வந்த அன்னைக்கு தானே எடுக்க முடியும். அழகழகா இருக்கும்ல, நான் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன்.
சரி எடுங்க, என்னத்த சொல்ல வேண்டான கேக்கே ஜெவிய.
ஐ ஜாலி.
மக்கா இதை கொஞ்சம் ஓபன் பண்ணி காணி.
நீங்களே பாருங்க, நான் வேற எடுத்து போனேன்.
ஆளை பாரு.
நம்மளுக்கு எடுக்க கூட்டிட்டு வந்தா அந்த நாலு முடி என்ன வேலை பாக்குது?
அக்கா இது பாருங்க.
இந்த ரெட் கலர் பார்டர் வரதே வேண்டாம், எனக்கு வேற டிசைன் காணிங்க.
அப்படியா? சரிக்கா.
இது சூப்பரா இருக்கே, நம்ம ஒண்ணு எடுத்துருவோமா? ஏய் சின்ன பொண்ணு.
என்ன உமா?
இந்த சீலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. இந்த பட்டு நான் எடுத்துக்கிட்டா? உமா நீ எடுக்க போறியா? எடுத்துக்க எடுத்துக்க.
எடுத்துக்கையாம்ல, ரூபா கொடுக்க போறது நானு. இங்க நான் சொல்லாம அவிய இல்ல சொல்லிட்டு கிடக்காவ, ஏதோ இதுதான் ரூபா கொடுக்க மாதிரி. இன்னைக்கு நான் சின்ன பொண்ணு யாருன்னு காணிக்காம விட மாட்டோம்ல. சமண்டி தள்ளி விடணும் இந்த நாலு முடிய.
அக்கா இது பாருங்க, பிங்க் கலர்ல வருதுக்கா பார்டர்.
பிடிக்கலம்மா, வேற எடு.
இருங்க இந்த பக்கம் பாக்க என்ன.
அக்கா உன்னை போட்டு ரொம்ப வேலை வாங்கணும், அது இதுன்னு எடுத்துற சொல்லிட்டே கிடக்கனே.
ஐயே அக்கா நீங்களாவது பரவாயில்ல, எவ்வளவு வேறு கடையில உள்ள மொத்த துணியும் அள்ளி போட்டுட்டு 2 மணி நேரம் எங்களை எல்லாம் பார்க்க வைப்பவ. கடைசியில ஒண்ணு கூட வாங்காம போயிருவாவுக்கு. இங்க இப்பமே நீங்க ரெண்டு செலக்ட் பண்ணியாச்சுல.
செலக்ட் பண்ணனா எப்போ?
ஆமா, இன்னும் இந்த காலம் அந்த காலம் ஒவ்வொன்று எடுத்துருக்காவல்ல.
உக்காந்துங்க ரெண்டு பேரும் நல்லா சிரிங்க. இருக்குவல உங்க ரெண்டு பேருக்கும் நினைச்சிட்டு தான் இருக்கேன். கீழே வாங்க பி செக்ஷனுக்கு.
அக்கா உங்களுக்கு என்ன கலர் வேணும்னு சொல்லுங்க அக்கா, அதை மட்டும் எடுத்து தரேன். மாதிரி உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்க பத்தியில, இதுல நீங்களே பாருங்க எது எடுக்கணும்னு.
எனக்கு என்ன கலர்னு கிடையாது பத்துக்க, பாக்கிறதுக்கு உடனே எது பிடிச்சிட்டா அதை எடுத்துருவேன்.
அப்ப நீங்களே இதுல பாருங்க, நான் ஒவ்வொன்றா எடுத்து தரேன்டாம்ல.
எடுத்துற மாட்டியா? ஆமா எம்மா, உன்னைய வேலைக்கு தானே வச்சிருக்கீங்க?
ஆமா.
மாதிரி எடுத்துற மாட்டேன், நீங்களே பாருங்க. எடுத்து போடியதுக்கும் மடிச்சு வைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு ரூபா கொடுக்காவ, வேற என்னத்துக்கு சம்பளம் தரவ? சும்மா நின்னுகிட்டு வாங்கிட்டு போலான்னு இருக்கிறீங்களே. நாங்களே எடுத்து பார்க்கணுமா விரிக்கணுமா? இவிய மாதிரி என்னத்துக்கு? அப்ப நாங்களே சும்மா வந்து எடுத்துட்டு போறோம்.
அக்கா அப்படி சொல்ல வரலக்கா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் பாருங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா நீ சொன்னதை நான் கேட்டுட்டு தானே இருந்தேன்.
நாலு முடி ரெண்டு சவுண்ட் சவுண்ட்னா ஆள் எங்க பறந்து போவேன்னு தெரியாது. அமைதியா நின்னுக்கிடுங்க, இல்லைன்னா வாங்கின சீலையை அங்க உருவி வச்சு விடுவேன்.
அக்கா சாரிக்கா, நான் எடுத்தாரேன்.
ஐயா பரவாயில்லம்மா, நான் பாக்கேன். நீ சொன்னதும் சரிதானே, ஒவ்வொன்னா ஏன் உருவி போட்டுட்டு இருக்கானு? மடிச்சு வைக்கிறதுல என்ன நேரம் ஆகும்?
பரவாயில்ல, நம்ம வாயை முடிக்கிட்டு நின்னுக்கிட்டோம்.
வீட்டுல ஒரு நாலு துணி மடிக்கிறதுக்கே முடியாம அங்க சேர்ல அவ்வளத்தையும் குமிச்சு போட்டிருப்பா இவிய. இவிய சொல்லிய வந்த பிள்ளைய பாவம் காலையில இருந்து நின்னுட்டு இருக்கு வந்த பிள்ளை.
தேங்க்ஸ்க்கா, நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
எனக்கு தெரியுமா. சரி நான் பாக்கேன்னு. எதை எடுக்க?
என்ன நீ சொல்லிட்டு போற, நாம நம்ம பாட்டு நிப்போம். இல்லைன்னா மாதிரி சீலையை வேற புடுங்கி வச்சிருவா.
அக்கா இது பிடிச்சிருக்கான்னு கொஞ்சம் பாருங்க.
இது நல்லா இருக்க. இதே மாடல்ல வேற டிசைன் காணிக்கிறீங்களா இந்த கலர்லயே?
ஏட்டி இதே மாதிரி லட்சுமி அக்கா ஒண்ணு வச்சிருக்காவல்ல?
ஆமா ஆமா.
ஆ இருக்குக்கா, காணிக்கேன். இது பாருங்கக்கா, டபுள் கலர்ல வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த ஒயிலட் கலர்ல இருக்கும்க்கா, அப்பதான் சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு.
ஏய், இது நல்லா இருக்கு சின்ன பொண்ணு.
ஆமாக்கா எனக்கும் பிடிச்சிருக்கு. கலர் வேற மாதிரி அழகா இருக்கு பத்தியலா?
ஆமா ஆமா, கிளாத் மெட்டீரியலும் நல்லா இருக்கு பாத்துக்க.
இதுக்கு விலை எவ்வளவுமா?
அக்கா 790 தான்.
அப்ப கொண்டா கிறிஸ்துமஸ்க்கு இதே உடுத்துருவோம்.
விரிச்சு காணிக்கட்டாக்கா, பிடிச்சிருக்கல?
இருக்கட்டுமா, மறுபடியும் மடிச்சு அங்க கொண்டு பில் கவுண்டர்ல வைக்கணும். வியாழல.
எப்போ சின்ன பொண்ணு ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அதான் பிடிச்சிட்டுன்னு பார்த்தாச்சுல. மாதிரி என்ன வேணும்?
சரி எடுத்தாச்சு, அப்ப போகுமா?
எங்க பறந்துட்டு இருக்கிறிய? இன்னும் ஒண்ணு பாக்கணும்னு சொன்னோம்ல.
நீ ஒருத்தி டக்குன்னு பார்க்கவே மாட்டேங்க. எங்களை மாதிரி பிடிச்சதை டக்குன்னு எடுத்தோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆமா வாசிலெல்லாம் எடுக்கிறிய, அதனால வந்த உடனே எடுத்தோமா போனோமான்னு தான் இருப்பிய. ரூபா கொடுத்து வாங்கியவே தான் கொஞ்சம் பார்த்து எடுத்து வாங்குவவ.
இந்த நாலு முடிய கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறதுனா இருக்குவா, அவட்ட கிடந்து ஏச்சு வாங்கிட்டு கிடக்குது.
ஏம்மா இது ஒண்ணு ஓகே தான்.
ஆ ஓகேக்கா.
வேற என்ன இருக்கு பாரு, அதை எடு.
என்ன இதுவாக்கா?
ஆ இதான் இதான் வசந்தியக்கு, இது நியூ இயர்க்கு கொடுத்தா நல்லா இருக்கும்லக்கா? கலர் நல்லா இருக்கும்ல?
நல்லா தான் இருக்குடி.
என்னக்கா நல்லா தான் இருக்கும்னு சொல்றீங்க, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, உனக்கு கொடுத்தா சூப்பரா இருக்கும்.
அப்படியே உமா, அப்ப இது ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். இது ஒண்ணு, மொத்தம் எனக்கு 2 சேலை என்ன?
ஆ ஓகேக்கா. அக்கா நீங்க எடுத்தது கொடுங்க, நான் எல்லாத்தையும் சேர்த்து பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாரேன்.
அண்ணாமா
அக்கா அதையும் கொடுங்க. மொத்தம் 4 பட்டு எப்படிக்கா?
ஆமா ஆமா.
வேற ஏதாவது பாக்குறீங்களா?
வேற ஒண்ணுமே வேண்டாமா, இவ்வளத்தையும் பில் போடு.
கீழே எடுத்த ஃப்ராக்கு, அப்ப இது எல்லாம் சேர்த்து பில் போட்டுருவோம். கீழே வரீங்களா?
ஆ சரிம்மா, வாரம். எல்லாரும் வாங்க.
சின்ன பொண்ணு, அந்த டாப்ஸ் எல்லாம் விலை குறைவா கிடக்கு பாரு, 2-3 எடுப்போமா?
நாலு முடி முடியெல்லாம் ஆஞ்சு போடுவாமா. எல்லாம் வாசில எடுக்கிறதுன்னா அதை எடுப்போமா இதை எடுப்போமான்னு ஒரு ரூபாயும் கொண்டு வராம.
இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? நான் வருவாக்க ஃப்ராக்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துட்டு இருக்காவ. அப்படியா போன ஒரு டீயும் பப்ஸும் கிடைக்குமேன்னு பார்த்தா இந்த பிள்ளை வர மாட்டேக்க. இப்ப வந்துருவா. ஆமா எக்க ஒரு ரூபா கூட எடுக்காமையாக்கா வந்தியே உண்மைக்கு? அப்படி எங்க ஒரு ரூபாயும் கொண்டு வராம வருவேன்? வச்சிருக்கேன் பத்துக்கு ஒரு 5000 ரூபாய்.
அட பாவி,
என்னக்கா சொல்லுதியே? அப்பா அவட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னியே. சும்மா சொல்லிடுதா அப்படி. அப்ப தானே நம்மளுக்கு ஏதாவது எடுத்துருவா, பிறவு கொடுப்போம் கொடுப்போம்னு அந்த மறந்துடணும். மாறி கேட்க மாட்டா பத்துக்க. சரியான ஆளுதாங்கோ நீங்க. இடி நான் மட்டுமா? நீயும் 2 ஃப்ராக்கு உனக்கு ஒரு பட்டி எல்லாம் எடுத்திருக்கல, வாசிக்கு தானே? நான் உண்மைக்கே ரூபாய் எடுத்துட்டு வரலக்க. ரூபாய் எடுத்துட்டு வந்திருந்தா நானே கொடுத்திருப்பேன். நாமளா வச்சிருக்கேன். நான் அப்படி ரூபா கொண்டு வராம எங்கேயும் வர மாட்டேன். பிறகு தரேன் சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த ஆளு மாதிரி கொஞ்ச நாள் கேப்பா மாதிரி எட்டி தாரேன் தாரேன்னு அந்த ஆளு மறந்துருவா பத்துக்க. நல்ல கதையா இருக்குவே.
எம்மா இந்த நாலு முடிய மாதிரி ஒரு பொம்பளைய நான் இந்த உலகத்திலே பார்த்தது இல்லம்மா. ஏன் நாலு முடி வாய பிளந்துட்டு இருக்கிறிய?
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, எப்போ வந்தா?
இப்பந்தான் வாரேன். ஏன்
இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ரூபாய் எவ்வளவுன்னு பார்த்து கொடு சின்ன பொண்ணு, நான் எல்லா துணியும் வாங்கி அந்த அளவு நம்ம போவோம்.
ரூபா தானே கொடுக்கேங்க கொடுக்கேன்.
சரிம்மா.
வசந்தியக்க கொஞ்சம் நில்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு?
உமா அங்க போய் துணியை வாங்கிட்டு நீங்க என் கூட கொஞ்சம் நின்னுக்கிடுங்க.
நான் எதுக்குடி?
கொஞ்சம் போருங்க சொல்லியே. இப்ப அந்த ஃப்ராக்குக்கெல்லாம் எவ்வளவு ரூபா வந்துச்சு?
மொத்தம் 7 ஃப்ராக் எடுத்திருக்கிறீங்கக்கா. 7 சேர்த்து 7800.
அப்படியா? அந்த பட்டுக்கு எவ்வளவு?
4 பட்டு எடுத்திருக்கிறீங்க 3160.
ஆ சரி போ. அந்த 7 ஃப்ராக்குக்குள்ள ரூபாயை நான் தரேன், அந்த பட்டுக்குள்ள ரூபாயை இவிய தருவா அவனே.
நானா? ஏன் சின்ன பொண்ணு நான் கொடுக்கணும்? என்கிட்ட ரூபாயே இல்ல சின்ன பொண்ணு, உன்னை ஃபர்ஸ்ட் சொல்ல வேணா செஞ்சேன். நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பிறகு தாரேன், நான் எடுத்த பட்டுக்கு ரூபாய.
ஓ அப்படியாக்கோ, உங்ககிட்ட ரூபாய் இல்லையோ? இதை நான் நம்பணுமோ? சரிக்கோ நம்பிறேக்கோ. அப்பம்னா நீங்க எடுத்த பட்டுக்கு மட்டும் ரூபா கொடுக்குறீங்களா? நான் எடுத்த பட்டுக்கலாம் ரூபா கொடுத்துக்கிட்டேன்.
என்னங்க ஒரே பைத்தியமா இருக்கு.
சின்ன பொண்ணு விளையாடாத சின்ன பொண்ணு, என்ன மாதிரியே பண்ணி.
நேருங்க, உங்களை மாதிரி கையை காலை நீட்டி பேசுறதுக்கு எனக்கும் தெரியும். ஒழுங்கா ரூபாய் கட்டுதீங்களா இல்லைன்னா உங்க பிராக்குக்கும் சேர்த்து நீங்களே கட்டுதீங்களான்னு முடிவு பண்ணிக்கிடுங்க.
அப்ப ஒண்ணு பண்ணுவேன் சின்ன பொண்ணு, நான் எடுத்த துணிக்கெல்லாம் நான் கட்டிக்கிறேன். நீ எனக்கு எடுத்த ஒரு ஃப்ராக்கு, எனக்குள்ள ஒரு பட்டு. மீதி உமாளுக்கு எடுத்தது, உனக்கு எடுத்ததுக்கெல்லாம் நீ கட்டிக்க. ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீ. கடைக்கு வாரவிய போறவில நம்மள தான் பார்க்காவ.
உமா, நீ சரியான ஆளு உமா. உன்கிட்ட இந்த நாலு முடி அவ்வளவு ஐடியாவும் சொல்லுது. ஆ அப்படியாக்கா, நீங்க சரியான ஆளுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கா. என்கிட்ட வந்து சொல்லணும்னு கூட உனக்கு இருக்க மாட்டேங்குனே.
யார விட்டு கொடுக்க சின்ன பொண்ணு, எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டாவல்ல. அவ சொல்லதையும் கேட்க வேண்டி இருக்கு, நீ சொல்லதையும் கேட்க வேண்டி இருக்கு. மாறி சண்டையை போட்டு இருக்கப்படாதுன்னு தான் நான் ஒண்ணுமே சொல்லல.
பெரிய சண்டை வந்துட போகுது. இப்ப அவிய எடுக்கிறதுக்கெல்லாம் அவிய ரூபா கட்டியாவலாம். நீ எடுக்கிறதுக்கு நீ என்ன செய்யறா?
ஏன்டா உண்மைக்கு இல்ல சின்ன பொண்ணு, நீ இப்ப குடு சின்ன பொண்ணு, நான் வீட்டுல போய் பிறகு தாரேன்.
சரி சரி, வீட்டுல போய் கணக்கு பாத்துக்கலானே, உனக்கு நான் கொடுக்கேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. நம்மள பார்த்தா எல்லாருக்கும் இளக்காரமா போச்சு. ஏ தம்பி, ஒரு ரோஸ் கலர் ஃப்ராக்கும் மாறி ஒரு ப்ளூ கலர் பட்டு இருக்கும்ல, அந்த ரெண்டுக்கு எவ்வளவுன்னு சொல்லி நான் அதுக்கு ரூபா தரேன்.
இருங்கக்கா பார்த்து சொல்லு. 1850.
ஆ சரி போ. இதுக்குள்ள 3160 ரூபாய் நம்மள கொடுக்க சொல்லிட்டான்.
பாத்தியா உமா, ரூபாயில ரூபாயிலன்னு சொன்ன ஆளு உள்ள இருந்து கட்ட கட்டையே இறக்குவு பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, பேசாம இந்த பப்ஸ் ரூபாயும் அவகிட்ட இருந்தே ஆட்டி போட்டுருவோமா? தம்பி என்னங்க.
சரி சரி, பப்ஸ் எல்லாம் நான் வாங்கி கொடுக்கேன்னு சொல்லிட்டோம்ல, சொன்ன வார்த்தையை காப்பாத்துவா அந்த சின்ன பொண்ணு.
அப்பன் சரி, நீயே வாங்கிட்டா.
ஆ சரியா இருக்குக்கா, துணி அந்த கவுண்டர்ல போய் வாங்கிடுங்க.
ஆ சரி தம்பி, எவளையும் நம்பக்கூடாது.
இப்ப அவியலுக்கு சொன்னது போக மீதி எவ்வளவு வரான்னு சொல்லுங்க.
இருங்கக்கா ஒரு நிமிஷம் கால்குலேட் பண்ணி சொல்லு.
இவ்வளவு கூட ஃப்ரெண்டா இருக்க பத்தியா? என்னைய முதல்ல செருப்பால அடிக்கணும். அவ கூப்பிட்டான்னு வந்த எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு துணி வேற அவள தைக்க வேண்டிய கிடந்து. ஆனாலும் அவ கூட்டாளி வந்ததுக்கு அவ தந்த பரிசு நல்லா இருக்குது.
ஒரு ஆளு தனியா நின்னு புலம்பி நிக்கு கடை முன்னாடி நின்னு. ஏன் நாலு முடி
யார்கிட்டயும் எதுவும் பேச எனக்கு விருப்பம் இல்ல. பஸ்ஸை பிடிச்சு நான் வீட்டுக்கு போவேன். வேணுங்க ஸ்கூட்டில வீட்டுக்கு போங்க.
எக்கோ பப்ஸ் டீயும் கேட்டியலாக்க?
அதுக்கு என்னைய ரூபா கொடுன்னு லாஸ்ட்ல சொல்லிட்டு வருவா. என்னைய பார்த்தா எல்லாருக்கும் இலக்காரமாலாம் இருக்குது. அவ்வளவு ரூபாயை நான் தச்சு தச்சு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
எக்கோ நான் வாங்கி தாரேன்.
ஏதோ எடுத்த எல்லா துணிக்கும் அது ரூபா கொடுத்த மாதிரி பேசுது. அவ எடுத்த துணிக்கு தானே அவிய ரூபா கொடுத்தாவ. நீ வாங்கி தரியா? எடி போய் பேசக்கூடாது, சும்மா சும்மா மாத்திக்கிட்டு.
எக்கோ உண்மைக்கு நான் வாங்கி தரேங்க, என் ரூபாயை போட்டு நீங்க வாங்க என் கூட.
அப்ப நான் சரி வாரேன். வெக்கங்கதே இருக்காது போல.
ஏய் தம்பி இங்க வா. ஆ சொல்லுங்கக்கா, உங்க கடையில இப்ப ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடறதுக்கு என்னதெல்லாம் இருக்கு? பப்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு. வேற veg roll, chicken roll, cutlet, tea, coffee எல்லாமே இருக்கு. வடை எல்லா ஐட்டமும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க.
எனக்கு ஒரு சிக்கன் ரோல்.
ஆ உங்களுக்கு? எனக்கு ஒரு கட்லெட்டு.
எனக்கு ஒரு பப்ஸ்.
பப்ஸ்ல என்ன பப்ஸுக்கா? முட்டை பப்ஸா, காளான் பப்ஸா, வெஜ் பப்ஸா?
முட்டை பப்ஸ்.
வேற டீ காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா?
ஆமா டீ. நல்ல இஞ்சியும் ஏலக்காயும் நல்ல தூக்கலா போட்டு ஒரு டீனே.
எனக்கு ஒரு காஃபி.
எனக்கும் டீ.
ஆ சரிக்கா, ஒரு 5 நிமிஷம் எடுத்துட்டு வரேன்.
இந்த முட்டை பப்ஸ் எல்லாம் திங்கணும் போல இருக்கு. இவட்ட கேட்டா இவ நீங்களே ரூபா கொடுங்கம்பால.
என்ன வசந்தி அக்கா, முட்டை பப்ஸ் வேணும் முட்டை பப்ஸ் வேணும்ட்டு இங்க வந்துகிட்டு ரோல் வேணும் அது வேணுங்கிறிய.
ஏட்டி இறைச்சி போட்டிருக்கும்ல, அதுவும் சாப்பிட ஆசையா இருக்கு, முட்டை பப்ஸ் திங்க ஆசையா இருக்கு, ரெண்டு வாங்கி தருவியா எப்படி? சின்ன பொண்ணு அவிகளுக்கு வாங்கி கொடுத்தா எனக்கும் வாங்கி தரணும்.
அம்மா ரெண்டு பேரும் என்னைய வச்சு ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கிறீங்களோ? அவிய எடுத்த துணிக்கு அவிய ரூபா கொடுத்துட்டாவ, நீ ரூபா கொடுத்தியா உமா? எல்லாம் உனக்கு நான் கொடுத்துருக்கேன். இதுல வேற அவிய கூட போட்டி போட்டு கிடக்கா. வசந்தி அக்கா, ஒரு இது என்னோட பங்கு மாறி உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்க வாங்கி சாப்பிட்டுடுங்க தனியா.
அப்ப எனக்கு இது மட்டுமே போதும், பப்ஸ் மட்டும்.
ஏக்கா என்ன அணக்கமே இல்ல?
இல்ல ஒண்ணு வேண்டாம்.
அதானே அவிய கையில இருந்து ரூபா எடுக்கணும்னா என்ன சங்கடமா இருக்கு.
பாட்டி தூர, நான் ஒவ்வொரு நாள் ராத்திரி இருந்து துணியை தைச்சாதான் எனக்கு ரூபா.
மடி எனக்கு மட்டும் ரூபா சும்மா வருவோ? எங்க வீட்டுக்காரர் இப்ப சரியா வேலை இல்லாம எப்பமாவது கிடைக்க வேலைக்கு போயிட்டு கிடக்காரு, வெளிநாட்டுலயே இருக்காரு. நான் சும்மா எல்லாத்தையும் செலவழிக்கிறதுக்கு அங்க இருக்கும்போது உங்களுக்கு எல்லாம் என்னென்ன செஞ்சிருப்பேன், அந்த நன்றி இருக்குவா? இப்ப என்கிட்ட ரூபாய் இல்லாத நேரமும் போட்டு இது பண்ணிட்டு கிடக்குறிய.
சரிம்மா இருக்கட்டு, வெளிநாட்டுல இருந்து அவர் கொண்டு வந்த ரூபா இன்னும் நிறைய வச்சிருப்பீல்ல பேங்க்ல, அதனாலதான் உன்கிட்ட கேட்கும். நீ தான் பெரிய பணக்காரி, பெரிய வீடா வச்சு நீ தான் இருக்கா.
ஏக்கா அதெல்லாம் எங்க மாமியாருக்கு வீடுக்கு, நாங்களா வீடு கட்டி போன மாதிரிலாம் கதை விட்டுட்டு கிடக்குறிய.
சரி விடு, அதோட பத்தி ஏன் பேசிக்கிட்டு.
ஏக்கா இந்தாங்க, நீங்க கேட்டதெல்லாம் இருக்கு, எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ கொண்டா தம்பி.
இந்தாங்க டீ காஃபிலாம் இப்போ வந்துரும், ஒரு 2 நிமிஷத்துல சாப்பிட்டுட்டுங்க.
ஆ சரி சரி. விட்டா மூணத்தையுமே ஒரே வயல தின்றுடலாம் போல. என்ன சின்ன சின்னதா தந்திருக்கானுவே.
ஏக்கா கொண்டாங்க கட்லட்ட.
எடுத்துக்கிடுங்கம்மா வேணுங்கத. எனக்கு பப்ஸ். எடுத்துக்கிட்டா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நிறைய சிக்கன் போட்டு பண்ணிருக்குவே.
பப்ஸ் சூப்பரா இருக்கு.
இந்த காஃபி டீ எல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிடுங்க.
எனக்கு டீ கேட்டிருந்தேன் தா தம்பியா.
எனக்கு காஃபி இந்தாங்கக்கா. இனிப்பெல்லாம் கூட போட்டிருக்கிறீங்களா? ஆ போட்டிருக்கேன் போட்டிருக்கேன், வேணும்னா கேட்டுக்கிடுங்க தாரோம். ஆ சரி தம்பியோ, இந்தாங்க உங்களுக்கும் டீ தானே கேட்டீங்க, வாங்கிடுங்க.
ஆ தாங்க.